நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது ஆரணி களம்பூர் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் அரக்கோணம் தக்கோலம் சுற்றுவட்டார பகுதிகள் என தமிழகத்தில் ஆங்காங்கே மழை மேகங்கள் திரளாக பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை தவிர்த்து சித்தூர் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட தெற்கு ஆந்திர பகுதிகளில், குறிப்பாக வேலூர் மாவட்டத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய தெற்கு ஆந்திர பகுதிகளில் மழை மேகங்கள் சற்று வலுவாகவும் பதிவாகி வருகிறது. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் நெய்வேலி அருகில் கூட மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. நெய்வேலி, விருத்தாச்சலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில். ஸோ நிகழ்நேர தகவல்களை இந்த குரல் பதிவின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். அது மட்டுமல்லாது அடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழையானது மேலும் அதிகரிக்க இருக்கிறது. குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களில் இனி வரக்கூடிய நாட்களில் மழை வாய்ப்புகள் சற்று கூடுதலாக ஆகிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியும். சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் மழை இதுவரையில் சொல்லும்படியாக பதிவாகலை அப்படிங்கிற மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து அவங்களுடைய வருத்தத்தை பகிர்ந்திருந்தீங்க, பதிவும் செய்திருந்தீங்க. அவர்களுக்கு என்னுடைய பதில் என்பது, இனி வரக்கூடிய நாட்கள் கொஞ்சம் சாதகமாக இருக்குது. அதனால அடுத்த ஒரு 2-3 நாட்களுக்குள்ளாக சென்னை மாநகரில் நம்ம நிச்சயமாக சில இடங்களில் ஓரளவுக்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான மழையை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். இவை போக புதுச்சேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட புதுச்சேரி மாவட்டத்திலும் இனி வரக்கூடிய நாட்களில் அவ்வப்பொழுது மழையானது பதிவாகும். சென்னை புதுச்சேரி இடைப்பட்டிருக்கக்கூடிய புறவழிச்சாலை பகுதிகள் மற்றும் கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் பல்வேறு இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. 11ஆம் தேதி வாக்கில் அல்லது அதற்கு நெருக்கத்தில் தான் உங்களுக்கு மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையானது கூட இருக்கிறது. அது வரையில் பார்த்தீங்கன்னாக்கா உட்பகுதிகளில் வெப்பச்சலன மழையானது தொடரும். தற்பொழுதும் கூட ஈரோடு மாவட்டத்தின் ஒரு சில இடங்களில் கூட மழை மேகங்களை பார்க்க முடியுது, நம்ம ரேடார் மற்றும் செயற்கைக்கோள் படங்களை உற்று நோக்கும் பொழுது. இவை போகன்னு பார்த்தீங்கன்னா கடந்த 24 மணி நேரத்திலும் தமிழகத்தில் தரமான மழை தான் பதிவாகி இருக்குது. பதிவான மழை அளவுக்குலாம் ஒன்றும் குறைவே கிடையாது. 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை ஒரு பகுதியில் பதிவாகி இருக்கிறது என்பதே சிறப்புக்குரிய ஒரு விஷயம் தானே. அதுவும் ஆந்திர எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில் ஆர்கேபேடு தான் அந்த பகுதி. கிட்டத்தட்ட 117 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி சுற்றுவட்டார பகுதிகளில் 97 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அதே போல் திருப்புவனத்தில் 82 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாகி இருக்கிறது. ஈரோடு மாவட்டம் கொடுமுடி சுற்றுவட்டார பகுதிகளிலும் 80 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. தற்பொழுது முதல்ல நிகழ்நேரத்தில் எந்தெந்த இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். நம்ம வந்து அப்படியே நம்ம டைவர்ட் ஆகி போயிட்டு இருக்க வேணாம். ஃபஸ்ட்டு இந்த விஷயத்தை முடிச்சுட்டு நம்ம வந்து அடுத்தடுத்த விஷயங்களை வந்து ப்ரொசீட் பண்ணலாம். ஆற்காடு, ஆரணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கலவை, மேல்புலம் மாதிரியான இடங்களிலெல்லாம் மழை மேகங்களை பார்க்க முடியுது. அதே போல் நம்முடைய ஜவ்வாது மலைப்பகுதிகளில்
நம்ம கருத்தமலை பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிகள், புத்தூர் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிகள், பட்டறைக்காடுக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகள், கண்ணமங்கலம் மற்றும் பட்டறைக்காடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் எல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நான் ஏற்கனவே கூறியிருந்ததைப் போலவே சித்தூர் பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அது சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். அதே போல் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சின்ன சேலம் அருகில் மழை மேகங்கள் இருக்குது. சின்ன சேலம் மற்றும் வேப்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் மழை மேகங்கள் இருக்குது. உடையார்பாளையம், ஜெயங்கொண்டம் அருகிலும் மழை மேகங்கள் இருக்கிறது. இவை தவிர்த்து பவானி, அந்தியூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் பவானிக்கு மிக நெருக்கத்தில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நிச்சயமாக பவானி, கோலப்பலூர் மற்றும் அந்தியூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். இந்த மாதிரி அங்கங்கே தான் மழை மேகங்கள் இருக்குது. இன்றைக்கி இருக்கிறத விட நாளைக்கு ஆக்டிவிட்டிஸ் இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறத உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கேன். இன்றைக்கும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில இடங்களில் மழையானது பதிவாகி வருகிறது. அதில் மறுக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. பட்டு நாளைக்கு இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகள் உட்பட வடகடலோர மாவட்ட பகுதிகளுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் மழை வாய்ப்புகள் கூடுகிறது அப்படிங்கிறதே நீங்கள் கணக்கில் எடுத்துக்கோங்க. ஏற்கனவே சொல்லிட்டேன், இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை நான் சொல்லவும் கடமைப்பட்டிருக்கேன். அதே போல் வடமேற்கு உள் மாவட்டங்களிலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் சில நாட்கள் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தில், சேலம் மாவட்டத்தில், ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில், நம்ம நாமக்கல் மாவட்டத்தில், பெங்களூர் மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளுக்கும் 8ஆம் தேதி வாக்கிலலாம் சில இடங்களில் வலுவான மழைக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. திருப்பத்தூர் மாவட்டத்தில், நம்ம ஜவ்வாது மலை பகுதிகளில், திருவண்ணாமலை மாவட்டத்திலலாம் மழையை நம்ம கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். டெல்டாவில் கூட சில நேரங்களில் மழையானது பதிவாகும். தென் உள் மாவட்டங்களிலும் அவ்வப்பொழுது மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இன்றைக்கு மழைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பதிவாகிற மாதிரி தான் அங்கங்கே பதிவாகும். ஸோ எங்கெங்கே பதிவாகுதோ அதை நீங்கள் அப்படியே என்ஜாய் செய்து கொள்ளுங்கள். இப்போ நான் நிகழ்நேர தகவல்களில் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்தந்த பகுதிகளின் நிலவரம் என்னென்னு அந்தந்த பகுதிகளில் நண்பர்கள் இருந்தீங்கன்னா எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போ பிற்பகல் நேரத்தில் ஏன் காணொலியை வந்து என்னால் பகிர முடியலனாக்கா, ஒரு யூடியூப் பக்கத்துலேருந்து வேற ஒரு யூடியூப் பக்கம், அந்த பக்கத்தில் வந்து இந்த உத்தரகாண்டில் நடந்த அந்த நிகழ்வு தொடர்பாக நிலச்சரிவு மற்றும் உயிரிழப்பு, அதே போல் வெள்ளப்பெருக்கு, இது தொடர்பாகலாம் வந்து சில கேள்விகள் மற்றும் விவாதங்கள் செய்ய அழைப்பு விடுத்திருந்தாங்க. அவங்க கூட கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் இது தொடர்பாக. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏன் நடக்குது, பருவநிலை மாற்றமா, இல்லை எது ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்குது, என்ன மாறுதல்கள் கொண்டுட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. ஸோ அதனால் டிலே ஆகிட்டு, ஸோ அதனால தான் பிற்பகல் நேர காணொலியை பகிர முடியல. இல்லைனா இன்றைக்கும் கண்டிப்பாக ஒரு 2 மணி வாக்கில் இல்லை 3 மணி வாக்கிலேயே பகிர்ந்திருப்பேன். பட் இப்போ தான் வந்து பகிர முடியுது. இப்போ நேரம்னு பார்த்தீங்கன்னா 5:40 மணியாகுது. இப்போ தான் நான் வந்து மாலை நேர காணொலியை பகிர்றேன். ஸோ இதை நீங்கள் வந்து நிகழ்நேர தகவல்கள் காணொலியாகவே எடுத்துக்கொள்ளுங்க. நான் சில பகுதிகளில் மழை மேகங்கள் இருக்கிறத உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இதை மாதிரி அங்குன்றும் இங்குன்றுமாக அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலும் மழையானது மழை மேகங்களின் வாயிலாக கிடைக்கும். சென்னை புதுச்சேரி இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக ஆர்கேபேட் 117 மில்லிமீட்டர் திருவள்ளூர் மாவட்ட பகுதி, சிங்கம்புணரி 97 மில்லிமீட்டர் சிவகங்கை மாவட்ட பகுதி, திருபுவனம் சிவகங்கை மாவட்டம் 82 மில்லிமீட்டர், கொடுமுடி ஈரோடு மாவட்டம் 80 மில்லிமீட்டர், இடையப்பட்டி மதுரை மாவட்டம் 72 மில்லிமீட்டர், மின்னல் ராணிப்பேட்டை மாவட்டம் 61 மில்லிமீட்டர், பூதலூர் தஞ்சாவூர் மாவட்டம் 57 மில்லிமீட்டர், ஆற்காடு ராணிப்பேட்டை மாவட்டம் 55 மில்லிமீட்டர், நாவலூர் கோட்டுப்பட்டு திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 55 மில்லிமீட்டர், வாலாஜா ராணிப்பேட்டை மாவட்டம் 51 மில்லிமீட்டர், நெய்வாசல் தென்பாதி தஞ்சாவூர் மாவட்டம் 51 மில்லிமீட்டர், விராலிமலை புதுக்கோட்டை மாவட்டம் 50 மில்லிமீட்டர், பார்வூர் நீலகிரி மாவட்டம் 49 மில்லிமீட்டர், அமூர் ராணிப்பேட்டை மாவட்டம் 48 மில்லிமீட்டர், பாலாறு அணைக்கட்டு ராணிப்பேட்டை மாவட்டம் 46 மில்லிமீட்டர், அம்முடி வேலூர் மாவட்டம் 46 மில்லிமீட்டர், கீழ் கோத்தகிரி எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 45 மில்லிமீட்டர், குடியாத்தம் வேலூர் மாவட்டம் 44 மில்லிமீட்டர், அரூர் தருமபுரி மாவட்டம் 42 மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 41 மில்லிமீட்டர், எடப்பாடி சேலம் மாவட்டம் 41 மில்லிமீட்டர், ராணிப்பேட் ராணிப்பேட் மாவட்டம் 41 மில்லிமீட்டர், குருவாடி அரியலூர் மாவட்டம் 41 மில்லிமீட்டர், திருவையாறு தஞ்சாவூர் மாவட்டம் 40 மில்லிமீட்டர், திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 38 மில்லிமீட்டர், ஐயம்பேட்டை தஞ்சாவூர் மாவட்டம் 38 மில்லிமீட்டர், உதகமண்டலம் நீலகிரி மாவட்டம் 37 மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் 37 மில்லிமீட்டர், பொன்னை அணை வேலூர் மாவட்டம் 36 மில்லிமீட்டர், தஞ்சாவூர் தஞ்சாவூர் மாவட்டம் 35 மில்லிமீட்டர். இவை போக நிறைய நிறைய இடங்களில் மழை பதிவாகி இருக்குது. திருச்சி விமான நிலையத்தில் 34 மில்லிமீட்டர், துறையூரில் 33 மில்லிமீட்டர், புள்ளம்பாடியில் 31 மில்லிமீட்டர், மதுரை மாவட்டம் விரகனூரில் 30 மில்லிமீட்டர், அமராவதி அணையில் 30 மில்லிமீட்டர், பந்தலூர் தாலுகா அலுவலகத்தில் 30 மில்லிமீட்டர், காரையூர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் 30 மில்லிமீட்டர். ஸோ லிஸ்ட்டு ரொம்ப ரொம்ப பெருசுங்க. ஸோ உங்களது பகுதியின் நிலவரத்தைங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த காணொலியில் வானிலை தொடர்பான மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களின் மாணவேல். நன்றி, வணக்கம்.